ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, sperm இருக்கு இல்லையா, அது நம்ம வெஜைனாக்குள்ளே போயிட்டு கர்ப்பப்பைக்குள்ளே போயிடுச்சா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வெஜைனாக்குள்ளே இருந்து வெஜைனாவில் இருந்து sperm வந்து கர்ப்பப்பைக்குள்ளே போகிறதுக்கு அதுக்கு வந்து நிறைய தடைகள் இருக்கும். அந்த ஜேர்னியில் நிறைய தடைகள் இருக்கும். அந்த ஜேர்னிக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா சில நிமிடங்கள்லேருந்து சில மணி நேரங்கள் வரைக்கும் கூட ஆகலாம். ஸோ கன்செப்ஷன் நடக்கணும் அப்படின்னா அந்த ஜேர்னியில் வந்து sperm உள்ளே போயிட்டு கன்செப்ஷன் நடக்கிறதுக்கு அதுக்கு நிறைய தடைகள் இருக்கும். ஸோ அதோட ஜேர்னி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sperm வெளியே வந்ததுக்கப்புறம், அதாவது சர்விக்ஸ்னு சொல்லுவாங்க, கர்ப்பப்பை வாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, கர்ப்பப்பை வாயில் ஒரு சின்னதாக கேப் இருக்கும். அந்த கேப்குள்ளே தான் sperm வந்து உள்ளே போயிட்டு நம்மளோட கர்ப்பப்பைக்குள்ளே போய் சேரும். ejaculation நடந்ததுக்கப்புறம் sperm வெளியே வர sperm இருக்கு இல்லையா, அது வந்து இந்த சர்விக்ஸ்க்குள்ளே தான் போகணும் ஃபஸ்ட்டு. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்கும், ஒரு சின்ன பிரிட்ஜ் மாதிரி இருக்கும், ஒரு சின்ன கேப் இருக்கும். அதுக்குள்ளே தான் வந்து நம்ம sperm உள்ளே போய் ஆகணும். ஸோ இந்த ட்ராவல் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி செகண்ட்ஸ் ஆகும். வெஜைனாலேருந்து கர்ப்பப்பை வாய்க்கு போகிறதுக்கு அந்த sperm எடுத்துக்கிற நேரம் வந்து அப்ராக்சிமேட்டாக நைன்ட்டி செகண்ட்ஸ் ஆகும். ஸோ இந்த வெஜைனாலேருந்து சர்விக்ஸ்க்கு போகிறதே ஒரு டேஞ்சரஸான ஜேர்னியாக தான் இருக்கும் ஸ்பெர்முக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெஜைனால நேச்சுரலாகவே ஃப்ளூயிட் வந்து வெளியே வரும் இல்லையா, ஒயிட் டிஸ்சார்ஜ், அதில் வந்து அசிடிட்டி இருக்கும். அந்த அசிடிட்டியை பொறுத்து தான் sperm வந்து உள்ளே போகும். அசிடிட்டி வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் தான் அதனால் சர்வை பண்ண முடியும், உள்ளே போக முடியும். இல்லை அப்படின்னா sperm வந்து இறந்துரும். அடுத்து வந்து sperm plug அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. Sperm plug அப்படின்றது இந்த கர்ப்பப்பை வாயில் இருக்க ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி, அதாவது கர்ப்பப்பை வாயில் இருக்க ஒரு தடை மாதிரின்னு வச்சுக்கலாம். இந்த தடையை கடந்து sperm வந்து உள்ளே போய் ஆகணும். ஸோ இதுக்கு வந்து என்ன என்ன நடக்கணும் அப்படின்னா, இந்த sperm வந்து உள்ளே போகிறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நல்லா ஹெல்த்தியான sperm இருக்கு இல்லையா, அது வந்து நிறைய சேர்ந்து ஒரு ஜெல்லி மாதிரி ஃபார்ம் பண்ணும். அந்த ஜெல்லி மாதிரி ஃபார்ம் பண்ணி இந்த sperm ப்ளக்கை கடந்து அந்த தடையை மீறி உள்ளே போகும். நம்ம வெஜைனாலேருந்து உள்ளே போகும், கர்ப்பப்பை வாய்க்குள்ளே போய் கர்ப்பப்பையை அடையிறதுக்கு முயற்சி பண்ணும். அடுத்தது வந்து சர்விக்கல் மியூக்கஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளோட ஒயிட் டிஸ்சார்ஜ். இது வந்து என்னென்னா நம்மளோட ரீப்ரொடக்டிவ் ட்ராக்குக்குள்ளே இருக்கும். அதாவது இந்த ஜேர்னியில் ஃபுல்லாகவே சர்விக்கல் மியூக்கஸ் இருக்கும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா ஹெல்த்தியான ஸ்பெர்மை உள்ளே தள்ளிவிடும். இது வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, sperm உள்ளே போகிறதுக்கு தேவையான அளவு அசிடிட்டியில் இருந்தால் மட்டும்தான் ஸ்பெர்மை உள்ளே அனுப்பும். அப்படி இல்லைன்னா ஹெல்த்தியான ஸ்பெர்மை மட்டும் உள்ளே அனுப்பிட்டு பேட் ஸ்பெர்மை வந்து, அதாவது ஃபெர்டிலைஸ் பண்ணுறதுக்கு தகுதி இல்லாத sperm, அதோட மோட்டிலிட்டி வேகம் வந்து சரியாக இல்லை, குறைவாக இருக்குது அப்படின்ற சமயத்தில் பேட் பேட் ஸ்பெர்ம்னு சொல்லுவாங்க, இதை வந்து வெளியே தள்ளிடும்.
ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இம்யூன் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து நம்ம நம்மளோட பாடிக்கு சப்போஸ் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னா நம்ம பாடி எப்படி அது அந்த இன்ஃபெக்ஷனோட ஃபைட் பண்ணுமோ போராடுமோ அதே மாதிரி தான் இந்த ஸ்பெர்மை உள்ளே போகும்போது இது ஒரு அந்நிய பொருள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பெர்ம் கூடயும் போராடும். அந்த ஸ்பெர்மை வந்து வெளியே தள்ள தான் பார்க்கும். அதையும் மீறி ஹெல்த்தியான ஸ்பெர்ம் வந்து நம்ம கர்ப்பப்பை வாய்க்குள்ளே போய் கர்ப்பப்பையை வந்து சேர்ந்து கன்செப்ஷன் நடக்கும்போது தான் நம்ம வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறோம். ஸோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஸ்பெர்ம் மட்டும், குட் ஸ்பெர்ம் மட்டும் உள்ளே போகும், பேட் ஸ்பெர்ம் வந்து வெளியே தள்ளிடும். ஸோ இதுக்கு இந்த டைமுக்கு வந்து நம்ம வெஜைனாவில் வந்து ஒரு பஃபரிங் பீரியட் அப்படின்னு இருக்கும். ஒரு சில ஃபியூ மினிட்ஸ் வந்து பஃபரிங் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா ஹெல்த்தியான ஸ்பெர்ம் சர்வைவ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு டைம். ஸ்பெர்ம் என்டர் ஆனதுக்கு அப்புறம் பத்து செகண்டுக்கு அப்புறம் நம்மளோட வெஜைனாவோட பிஹெச் இருக்கு இல்லையா, அசிடிட்டி லெவல், பிஹெச் லெவல் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஃபைவ் வரைக்கும் மாறும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சின்ன கேப் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த டைமில் இந்த பிஹெச் லெவல் வந்து மாறும். எதுக்காக அப்படின்னா ஸ்பெர்ம் வந்து அது ஹெல்த்தியான ஸ்பெர்ம் வந்து உள்ளே போகிறதுக்காக. ஸோ ஸ்பெர்ம் உள்ளே போகணும் அப்படின்னா அதோட ஃப்ரெண்ட்லியான என்விரான்மெண்ட் வந்து அது அதுக்கு இருக்கணும். அதோட பிஹெச் லெவல் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இருக்கும்போது ஹெல்த்தியான ஸ்பெர்ம் உள்ளே போகிறதுக்கான ஒரு ஹெல்தி என்விரான்மெண்ட், ஃப்ரெண்ட்லியான என்விரான்மெண்ட் வந்து அதுக்கு கிடைக்கும். அதாவது பிஹெச் லெவல் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இருக்கும்போது ஸ்பெர்ம் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்விக்கல் மியூக்கஸ் சொல்கிறாங்க இல்லையா, அதோட கன்சிஸ்டன்சியும் கன்செப்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கன்சிஸ்டன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து திக்காக இருக்கா இல்லை வந்து கிளியராக இருக்கா, ஜெல்லி மாதிரி இருக்கா, இந்த இதுதான் கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்தும் ஸ்பெர்ம் வந்து உள்ளே போகுமா போகாதா அப்படின்றத டிசைட் பண்ணும். ஸோ நமக்கு ஓவுலேஷன் டைமில் நமக்கு வந்து சர்விக்கல் மியூக்கஸ், அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜ் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும் இல்லையா, எக் ஒயிட் மாதிரி இருக்கும். அந்த எக் ஒயிட் மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஸ்பெர்ம் வந்து உள்ளே போகிறதுக்கு உண்டான ஒரு ஹெல்த்தியான என்விரான்மெண்ட்டாக, ஃப்ரெண்ட்லியான என்விரான்மெண்ட்டாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் ஸ்பெர்ம் வந்து ஈஸியாக உள்ளே போக முடியும். இப்போ வந்து உங்களோட டிஸ்சார்ஜ் வந்து திக்காக இருக்குது இல்லை ட்ரையாக இருக்குது அப்படின்னா ஸ்பெர்ம் வந்து நீந்தி உள்ளே போகிறதுக்கான ஒரு என்விரான்மெண்ட்டாக அதுக்கு இருக்காது. ஸோ உங்களோட சர்விக்கல் மியூக்கஸ் ஜெல்லி மாதிரி எக் ஒயிட் மாதிரி இருந்தது அப்படின்னா ஸ்பெர்ம் உள்ளே போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபலோப்பியன் டியூப்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டியூப் வழியாக வந்து ஸ்பெர்ம் உள்ளே போகணும். உங்கள் கர்ப்பப்பை வாயிலிருந்து ஸ்பெர்ம் ஃபலோப்பியன் டியூப் வழியாக உள்ளே போகணும். அங்கே தான் ஃபலோப்பியன் டியூப்பில் தான் நம்மளோட ஓ ஓவுலேஷன் டைமில் வெளியே வந்த கருமுட்டையை வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா கன்செப்ஷன் நடக்கிறதுக்காக. ஸோ அங்கே போனால் தான் ஃபெர்டிலைஸ் பண்ண முடியும். அந்த ரிலீஸ் ஆன எக்கை ஃபெர்டிலைஸ் பண்ணி அதை கீழே கொண்டு வர முடியும். ஸோ இந்த இந்த ஜேர்னி வந்து எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா five to ten twenty minutes ஆகலாம். அஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஆகலாம்.
ஸோ எந்த ஸ்பெர்ம்லாம் இந்த ஜேர்னியில் சர்வைவ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மில்லியன் கணக்கான sperm வந்து ejaculation டைமில் வெளியே வரும். ஆனால் ஒரு சின்ன அமௌண்ட் மட்டும்தான் ஃபலோப்பியன் டியூப்குள்ளே போகும். அந்த தடைகளை மீறி ஃபலோப்பியன் டியூப்குள்ளே போகிறது ஒரு சின்ன அமௌண்ட், கொஞ்சம் sperm மட்டும்தான் உள்ளே போகும். அதுலேயும் வந்து ஹெல்த்தியான sperm தான் சர்வைவ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. மூவ்மெண்ட்டும் கரெக்டாக இருக்கணும். அதாவது மோட்டிலிட்டி, வேகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்பெர்மோட மோட்டிலிட்டி கரெக்டாக இருந்தால் தான், ஹெல்த்தியாக இருந்தால் தான் அது வந்து ஃபலோப்பியன் டியூப் வழியாக உள்ளே போய் எக்கை ஃபர்டிலைஸ் பண்ண முடியும். ஸோ எவ்வளோ sperm சர்வைவ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ராக்சிமேட்டாக ஒரு முந்நூறு மில்லியன் அளவுக்கு sperm வந்து வெஜைனாக்குள்ளே போகும் ejaculation டைமில். அதில் ஒரு லட்சம், அந்த முந்நூறு மில்லியன் ஸ்பெர்மில் ஒரு லட்சம் sperm தான் யூட்ரஸ்குள்ளே போகும். யூட்ரஸ்குள்ளே போயிட்டு அதில் ஒரு பர்சன்டேஜுக்கு கீழே இருக்க sperm தான் சர்வைவ் ஆகும், ஹெல்த்தியான sperm தான் சர்வைவ் ஆகும். ஸோ அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் sperm தான் கரெக்டாக கரெக்டான ஃபலோப்பியன் டியூப் வழியாக ட்ராவல் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாதம் மாதம் நமக்கு ரெண்டு ஓவரிலேருந்து ஏதாவது ஒரு ஓவரிலேருந்து தானே எக் வந்து மெச்சூர் ஆகி வெளியே வரும். அது ஒன்று இடது பக்கம் இருக்கும், இல்லைனா வலது பக்கம் இருக்கும். ஸோ இந்த sperm வந்து கரெக்டாக எக்கு எந்த சைடு இருக்கோ அந்த சைடு போனால் தான் கன்செப்ஷன் நடக்கும் இல்லையா. ஸோ அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பத்தாயிரம் sperm தான் கரெக்டான ஃபலோப்பியன் டியூப் வழியாக, எக்கு எங்கே இருக்கோ அந்த அந்த ஃபலோப்பியன் டியூப் வழியாக அந்த சைடு வழியாக ட்ராவல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அந்த பத்தாயிரம் ஸ்பெர்மில் இரநூறு sperm மட்டும்தான் எக்கு வந்து எக்குக்குள்ளே போகிறதுக்கு முயற்சி பண்ணும். அந்த இரநூறு ஸ்பெர்மில் ஒரே ஒரு sperm மட்டும்தான் உள்ளே போகும், ஒரே ஒரு ஸ்பெர்மை தான் எக்கு அலோவ் பண்ணும். ஸோ இந்த நம்பர் வந்து இவ்வளோ sperm தான் எல்லாருக்குமே எக்ஸாக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த நம்பர் வந்து மாறலாம். ஆனால் பர்சன்டேஜ் வந்து ஒரு பர்சன்டேஜ் இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த பர்சன்டேஜ் ப்ரொப்போசிஷன் ப்ரொப்போர்ஷன் வந்து சேமாக தான் இருக்கும். ஸோ நம்மளோட என்ன வந்து இதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒயிட் டிஸ்சார்ஜும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட கன்சிஸ்டன்சி ரொம்ப முடி முக்கியம். அப்போ தான் sperm வந்து உள்ளே போகிறதுக்கான ஒரு ஹெல்த்தியான என்விரான்மெண்ட்டாக இருக்கும். இல்லைனா sperm வந்து உள்ளே போக முடியாமல் இறந்துடும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணணும், sperm வந்து உள்ளே போயிடுச்சா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா, நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இம்ப்ளான்டேஷன் நடக்கிறத வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். sperm வந்து ரொம்ப ரொம்ப குட்டியாக தானே இருக்கும். அதனால் அது உள்ளே போகிறதோ நமக்கு வந்து உள்ளே இருக்கிறதோ நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. வெளியே வந்து நம்ம வெட்டாக இருக்கும், அதாவது நமக்கு வந்து நனைஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து வெளியே வெளியே தெரியும். உள்ளே போகிறத வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதோட மூமெண்ட்டும் நமக்கு தெரியாது. ரொம்ப ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து அதோட மூமெண்ட் தெரியாது. ஸோ அது உள்ளே போயிட்டு sperm உள்ளே போயிட்டு கன்செப்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து இம்ப்ளான்டேஷன் நடக்கும்போது தான் நமக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும் sperm வந்து உள்ளே போயிருக்கு அப்படின்றத. ஸோ மற்றபடி உள்ளே போனதும் வந்து உள்ளே போயிடுச்சு அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியாது.
ஸோ இதை வந்து இம்ப்ளான்டேஷன் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்படி இம்ப்ளான்டேஷன் சிம்டம்ஸ் எதுவும் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணி ப்ரெக்னன்சியில் தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணுற மாதிரி எதுவுமே இதில் எந்த ப்ரூஃபும் கிடையாது. உள்ளே போயிடுச்சா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான எந்த ஒரு ஸ்டடியும் கிடையாது. ஸோ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் sperm வந்து உள்ளே ஹோல்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணணும், அவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. sperm வந்து ejaculation டைமில் ரொம்ப ஸ்பீடாக வந்து உள்ளே ட்ராவல் பண்ணும். ஸோ அதனால் நிறைய sperm வந்து உள்ளே போயிடும். நமக்கு வந்து இவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணணும் அப்போ தான் ப்ரெக்னென்ட் ஆக முடியும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் வந்து சேஃபர் சைடு ஒரு ten to fifteen minutes hold பண்ணலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம sperm உள்ளே போகிறத வந்து அந்த அந்த மூமெண்ட்டை ஃபீல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபீல் பண்ண முடியாது. அடுத்து எவ்வளோ எவ்வளோ நேரம் வந்து ஆகும், அதாவது உள்ளே போகிற sperm இருக்கு இல்லையா, அது எவ்வளோ நேரம் இருந்தால் நம்ம ப்ரெக்னென்ட் ஆக முடியும் அப்படின்ற மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். அந்த sperm வந்து உள்ளே போய் வெஜினாக்குள்ளே போயிட்டு ஃபலோப்பியன் டியூப் வழியாக போகிறதுக்கு அஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும்.